வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Arasuppani IAS Academy நான் உங்கள் ராஜபாண்டி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து 2019, அதாவது சோசியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில இப்போ இருக்கக்கூடிய 2024-23 புக்ஸில் கொஞ்சம் கண்டென்ட் கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா 2019 இருக்கக்கூடிய GEOGRAPHY புக்கு எடுத்து தான் நம்ம பார்க்குறோம். நீங்களும் அதில் படிச்சீங்கன்னா கண்டென்ட் நிறைய இருக்கும். நிறைய இப்போ இருக்கிற டேட்டாலாம் நிறைய மிஸ் ஆகிருக்கு. அது எல்லாமே மிஸ் ஆகாமல் நம்ம படிக்க முடியும். ஸோ எனக்கு ஒரு எக்ஸாம் எடுக்கிறேன், நான் அந்த எக்ஸாமில் மினிமம் 3 கொஸ்டின் அட்டன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இந்த லெசன் படிச்சீங்கன்னா போதும், 3 கொஸ்டின் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? TNPSC இருக்கட்டும், POLICE இருக்கட்டும், RRB SSC. RRB SSC ல 2 கொஸ்டின் கேட்குறாங்க. TNPSC யில் குறைந்தபட்சம் 2 கொஸ்டினும் அதிகபட்சம் 3 கொஸ்டின் கேட்குற ஒரே ஒரு லெசன் பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம் மற்றும் இயற்கை பிரிவுகள் தான். ஸோ இந்த லெசனை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லெசன் தான். மொத்தம் 6 பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க லெசனையே. அதில் மொத்தம் 7 டாபிக் இருக்கும் இந்த லெசனில். ஸோ அதனால எப்படின்னா பெரிய லெசன் கொஞ்சம் பிரித்து பார்ப்போம். இப்போ பார்க்கலாம். இந்தியா அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 2019 அந்த புக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம காண்டினென்ட் பார்த்துட்டு நேரம் எங்கே போகலாம்னா இதுக்குள்ள சப்ஜெக்ட்குள்ள போகலாம். காண்டினென்ட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7 காண்டினென்ட் இருக்கு. மொத்தம் 7 கண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்கிறதுலே பெரிய கண்டம் எது அப்படின்னா ஆசியா. ஸோ பெரிய கண்டம் வந்து ஆசிய கண்டம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அடுத்து அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா. மொத்தம் 7 கண்டங்கள் சொல்லுவாங்க. மொத்தம் 7 கண்டங்கள் இருக்கு. இது இல்லாம 5 பெருங்கடல்கள் சொல்லுவோம். 5 பெருங்கடல்ல ரொம்ப மிகப்பெரிய கடல் எதுனா பசிபிக் பெருங்கடல். பசிபிக் பெருங்கடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் 2 பக்கம் இருக்கும். இந்த மேப் வந்து பாத்தீங்கன்னா குளோபு உருண்டையா இருக்கும். நம்ம என்ன பண்ணிருப்போம், இது கட் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஷேப்ல எடுத்து ரெக்டாங்கிள் ஷேப்ல எடுத்திருப்போம். ஸோ அதனால பசிபிக் பெருங்கடல் ரெண்டு ஒரே பக்கத்துல வரும். பசிபிக் பெருங்கடல், ரெண்டாவது வந்து அட்லாண்டிக் பெருங்கடல், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடல், நாலாவது தென் பெருங்கடல், அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல்னு சொல்லிட்டு 5 கடல்கள் இருக்கு. இப்ப கண்டங்களிலே மிகப்பெரிய கண்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆசிய கண்டம். மிகச்சிறிய கண்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆஸ்திரேலிய கண்டம். சரியா? மிகப்பெரிய கண்டம் ஆசியா, மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. அதே மாதிரி கடல்கள்ல மிகப்பெரிய கடல் எது அப்படின்னா பசிபிக் பெருங்கடல், இதுதான் மிகப்பெரிய கடல். கடலிலே மிகச்சிறிய கடல் எது அப்படின்னா ஆர்டிக் பெருங்கடல். ஆர்டிக் வந்து மிகச்சிறிய கடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப இந்த கடல்கள்ல வடிவங்கள் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. வடிவங்கள் பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த பசிபிக் பெருங்கடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. அதை இதை மெர்ச் பண்ணோம்னா இந்த மாதிரி உருளை வடிவத்துல இருக்கும். ஸோ அதனால பசிபிக் பெருங்கடலுடைய வடிவம் வந்து உருளை வடிவம். சரிங்களா? அடுத்து அட்லாண்டிக் பெருங்கடல். அட்லாண்டிக் பெருங்கடலுடைய வடிவம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எஸ் மாதிரி இருக்கு இல்லையா? அது அட்லாண்டிக் பெருங்கடலுடைய வடிவம் என்னன்னு கேட்டாங்கன்னா எஸ் வடிவம். இந்திய பெருங்கடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முக்கோண வடிவம். சரியா? இந்திய பெருங்கடலுடைய வடிவம் முக்கோண வடிவம். ஸோ கடல்களுடைய வடிவங்கள் கேட்பாங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எந்த ஒரு கடல் ஒரு நாட்டின் பெயரால் அழைக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. இந்திய பெருங்கடல். எந்த ஒரு கடல் ஒரு நாட்டின் பெயரால் அழைக்கப்படுகிறதுனா இந்திய பெருங்கடல். சரியா? இது வந்து 7 கண்டங்கள், 5 பெருங்கடல்கள், அதுக்கப்புறம் நாட்டின் பெயரால் அழைக்கக்கூடிய கண்டம் எதுன்னு கேட்பாங்க. இது வந்து பேசிக் கொஸ்டின், இதுல எக்ஸாம்ல கேட்கறது.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இந்தியாவுடைய முக்கியத்துவம் பாத்தீங்க அப்படின்னா ஆசியாவுடைய சென்டர் போர்ஷன்ல இருக்கு. அதனால இந்த பக்கம் இருக்கக்கூடிய இதை வந்து இந்த மேப்ல பாத்தீங்கன்னா இது கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு. ஸோ அப்ப இது வந்து கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு. அப்ப ஆசியாவுக்கு சென்ட்ரல்ல இருக்கும்போது இந்த பக்கம் மேற்கு ஆசிய நாடுகளுக்கும் கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் மையமா இந்தியா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உலக அளவுல 7வது பெரிய நாடு இந்தியா. உலக அளவுல 7வது பெரிய நாடு. மொத்தத்துல இந்தியாவோட பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா 2.4%. மொத்த நிலப்பரப்புல இந்தியாவோட சதவீதம் வந்து 2.4%. அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதுக்கப்புறம் இதோடைய முக்கியத்துவத்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம சொன்னா எல்லா இங்க இருக்கக்கூடிய அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி, இந்த மேற்கு ஆசிய நாடுகளுக்கும் சரி, ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் சரி நம்ம போனோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மும்பை, இங்க வந்து கொச்சின், இந்த மாதிரி துறைமுகங்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியா அணுக முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க கல்கத்தா இருக்கு, கொல்கத்தா, இங்க வந்து சென்னை, விசாகப்பட்டினம், இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய கிழக்கு துறைமுகங்கள்ல இருந்து நம்ம இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும், இங்க ஜப்பான் இந்த போன்ற நாடுகளுக்கும், சீன நாடுகளுக்கும், இந்தோனேசியா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகளுக்கும் போறதுக்கு நம்ம வந்து ஒரு சென்டரா இருக்கிறதுனால மற்ற நாடுகளோட இணைப்பு பாலமா எது இருக்கு அப்படின்னா இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய முக்கியத்துவம் கான்டினென்ட் பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து இந்தியாவுடைய நிலப்பரப்பின் பேஸ் பண்ணி இந்திய கான்டினென்ட்டை பத்தி பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட்ல போயிடலாம். ஸோ இந்தியாவுடைய எல்லைகள் கொடுத்திருப்பாங்க. 3 பக்கம் கடலாலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சொல்லப்பட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க, சரியா? 3 பக்கம் கடலாலும் சொல்லப்பட்டதை நம்ம என்ன பண்ணுவோம்னா தீபகற்பம் சொல்லுவோம். இப்ப இந்தியாவோட நிலம் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு சைட்ல வங்காள விரிகுடா, கிழக்கே வந்து வங்காள விரிகுடா, அடுத்து மேற்கே வந்து அரபிக்கடல், தெற்கே வந்து இந்திய பெருங்கடல், சரியா? 3 பக்கமும் கடலால சூழப்பட்டுள்ளது. இது மேல வந்து ஒரு பக்கம் நிலத்தால் சூழப்பட்டதுன்னு சொல்லுவோம். இப்ப இந்தியாவுடைய இந்த கடற்கரையை பேஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா குஜராத்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி இங்க குமரி வரைக்கும் இருக்கிறது மேற்கு கடற்கரை, சரி, அரபிக்கடல் இருக்கும். கீழே வந்து இந்திய பெருங்கடல் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடல் இருக்கும். இந்த வங்காள விரிகுடால 2 பார்ட் இருக்கு. இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, மேப்ல இந்த போர்ஷன் கொடுத்திருப்பாங்க. இந்த போர்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பாக் நீர்சந்தி, அதாவது பாக் வளைகுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மன்னார் வளைகுடான்னு சொல்லுவாங்க. இந்த மன்னார் வளைகுடா இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ராமேஸ்வரம் தனுஷ்கோடி போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு இந்த பக்கம் நம்ம இது வந்து ராமேஸ்வரம் பாம்பன் பாலம், அதை தாண்டி இங்க வந்து ராமேஸ்வரம் தீவு போயிடுவோம். இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அங்க தனுஷ்கோடி முனை போனீங்க அப்படின்னா அங்க 2 கடல்கள் பார்க்கலாம். ஒரு கடல் வந்து பாக் வளைகுடா, பாக் நீர் சந்தின்னு சொல்லுவோம். இன்னொரு வந்து மன்னார் வளைகுடான்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பரிக்கக்கூடிய கடல், கடல் அலைகள் வீசக்கூடிய கடல் மன்னார் வளைகுடாவும், குளம் மாதிரி தண்ணி தேங்கி கிடைக்கக்கூடிய கடல் வந்து பாக் வளைகுடாவும் இருக்கும். இப்போ இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீர் சந்தி எதுன்னு கேட்பாங்க. இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கும் நீர் சந்தி எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த பாக் நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக் நீர் சந்தி வந்து இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீர் சந்தி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் முனைகள், இந்தியாவுடைய எல்லைகள் கேட்பாங்க. எல்லைகள் பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கான்டினென்ட் பேஸ் பண்ணி சொல்லலாம். இப்போ கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே அரபிக்கடல், தெற்கே வந்து இந்திய பெருங்கடல், வடக்கே வந்து பாத்தீங்கன்னா இமயமலை. இது வந்து எல்லைகளா சொல்லியிருப்போம். இப்ப கடற்கரை நீளம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. கடற்கரை நீளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க குஜராத்ல ஸ்டார்ட் ஆகி இங்க மேற்கு வங்காளம் வரைக்கும், சரிங்களா? குஜராத்ல ஸ்டார்ட் ஆகி அப்படியே இங்க வந்து இங்க மேற்கு வங்காளம் வரைக்கும் மொத்தம் வந்து 6100 கிலோமீட்டர். சரியா? டோட்டலா 6100 கிலோமீட்டர். இதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இந்தியால மிகப்பெரிய கடல் எல்லையை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா குஜராத். குஜராத்ல கடற்கரை நீளம் வந்து பாத்தீங்கன்னா Gulf of Kutch, Gulf of Khambhat சுத்தி வர்றதுனால இதான் நீளமான கடற்கரை கொண்ட மாநிலம். ரெண்டாவது நீளமான கடற்கரை கொண்ட மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம். மூன்றாவது நீளமான கடற்கரை கொண்ட மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டை பத்தி தமிழ்நாடு லெசன்ல இருக்கும். 1076 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழ்நாட்டுடைய கடற்கரை நீளம் என்னன்னு கேட்டாங்கன்னா 1076 கிலோமீட்டர். ஸோ GEOGRAPHY படிக்கும்போது கண்டிப்பா எதை வச்சு படிக்கணும்? மேப் வச்சு படிக்கணும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்தியாவின் கடற்கரை நீளம் எவ்வளோன்னு கேட்கறாங்க அப்படின்னா மொத்தம் 6100 கிலோமீட்டர். இதுல தீவு கூட்டங்களையும் சேர்த்து அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க, அல்லது மொத்த கடற்கரை நீளம் அப்படின்ற வார்த்தை கொடுத்திருந்தாங்கன்னா, மொத்த கடற்கரை அப்படின்னா நம்ம இங்க இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார்கள், சாரி லட்சத்தீவுகளும் இங்க இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவுகளையும் சேர்த்து நம்ம சொல்லும் போது 7516.6 கிலோமீட்டர் அல்லது அரௌண்டா 7517 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை கொடுத்திருப்பாங்க. தீவு கூட்டங்களையும் சேர்த்து அப்படின்ற வார்த்தை கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த 7517 அல்லது 7516.6 கிலோமீட்டர் கொடுத்திருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? அதுக்கடுத்து நம்மளுடைய வடக்கு பகுதியில பார்த்தோம் அப்படின்னா நாடுகளை பேஸ் பண்ணி கொடுத்திருப்பாங்க. வடக்கே நமக்கு இருக்கக்கூடிய நாடுகள் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா கடற்கரை நீளம் மாதிரி பாத்தீங்கன்னா, கடற்கரை நீளம் சொன்ன மாதிரி இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்க நிலத்தின் நீளம் இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி இங்க பாகிஸ்தான், இங்க ஆப்கானிஸ்தான், இங்க வந்து சீனா, இங்க வந்து நேபாள், இது வந்து பூட்டான், அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ், இங்க வந்து மியான்மர். ஸோ இந்த நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த நாடுகளுடைய நம்மளுடைய எல்லைகள், எல்லையோட நீளம் வந்து மொத்தம் 15,200 கிலோமீட்டர். டோட்டலா 15,200 கிலோமீட்டர். எல்லாமே டேட்டாவா இருக்கும். நம்ம உங்களுக்கு மேப்ல காமிச்சோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. மொத்தம் 15,200 கிலோமீட்டர். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லைகள்ல எந்த பக்கம்ன்றது கேட்கும்போது நமக்கு தெரியும் இந்தியால இந்த போர்ஷன் மேற்கு, இந்த போர்ஷன் கிழக்கு, நடுவுல இருக்கிற மேல இருக்கிறது வடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்தியாவிற்கு மேற்கே பாகிஸ்தான், இந்தியாவுடைய வடமேற்கே ஆப்கானிஸ்தான். சரியா? இந்தியாவுக்கு மேற்கு வெஸ்ட் சைட்ல பாகிஸ்தான், வடமேற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆப்கானிஸ்தான், வடக்குல வந்து பாத்தீங்கன்னா நேபாள், சீனா, பூட்டான். இந்தியாவுக்கு வடக்கு வந்து நேபாள், சீனா, பூட்டான். அதுக்கப்புறம் கிழக்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ், தூர கிழக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா அதுவும் கிழக்கு தான், கிழக்குல மியான்மர். ரெண்டு நாடுகள் வந்து கிழக்குல இருக்கும். சரிங்களா? இந்த இது வந்து நம்மளுடைய எல்லைகள் இருக்கக்கூடிய நாடுகள் அண்டை நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அண்டை நாடுகள் கூட இந்தியா கூட எல்லை பகிர்ந்த அண்டை நாடுகள் எது நீளமான எல்லையை பகிர்ந்து கொள்கிறதுன்னு கேட்பாங்க. அதுல வந்து பங்களாதேஷ் தான். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு மாநிலங்கள் கூட வளைஞ்சு வளைஞ்சு இங்க போயிருக்கிறதுனால இதுதான் நம்மளுக்கு கூட நீளமான எல்லையை பகிர்ந்துக்கிறது. கிட்டத்தட்ட 4156 கிலோமீட்டர் நீளத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறது. அப்போ இந்தியாவுடன் அதிக எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அண்டை நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா பங்களாதேசம் சொல்லுவோம். அடுத்து இந்தியாவோட குறைந்த அளவு நீளம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடு வந்து ஆப்கானிஸ்தான். சில இடத்துல 108 கொடுத்திருப்பாங்க, சில இடத்துல 116 கொடுத்திருப்பாங்க. குறுகிய நீளம் கொண்ட குறுகிய எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடு எதுனா ஆப்கானிஸ்தான். அதிக எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடு எதுனா இந்த பங்களாதேஷ். சரிங்களா? இது வந்து எல்லை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய கொஸ்டின். இது இல்லாம நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியா கூட எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலம், அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மாநிலங்கள் கூட ஒரே ஒரு மாநிலத்து கூட மட்டும் எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. அதாவது இந்தியன் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, இந்தியன் ஸ்டேட் கூடிய ஒரே ஒரு ஸ்டேட் கூட மட்டும் அதோட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய கண்ட்ரி ஸ்டேட் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம இதுல ரெண்டு ஸ்டேட் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சிக்கிம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மேகாலயா. இந்த சிக்கிம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், இந்த மேற்கு வங்காளத்து கூட மட்டும்தான் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இது ஒரு ஒண்ணு. இன்னொன்னு மேகாலயா. மேகாலயா மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் கூட மட்டும்தான் எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய. சரியா? அப்போ இந்திய மாநிலங்கள்ல ஒரே ஒரு இந்திய மாநிலத்துக்கு கூட எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஒண்ணு சிக்கிம், இன்னொன்னு மேகாலயா. சரிங்களா? அதே மாதிரி இந்திய மாநிலங்கள்ல அதிக மாநிலங்கள் கூட எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. அதிக மாநிலங்கள் கூட எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க தெரியும். ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, மேல வந்துட்டு உத்தரகாண்ட், இந்த பக்கம் ஹரியானா, இந்த பக்கம் ராஜஸ்தான், இங்க வந்து மத்திய பிரதேசம், இங்க வந்து சத்தீஸ்கர், இங்க வந்து ஜார்க்கண்ட், இங்க வந்து பீகார். கிட்டத்தட்ட 8 மாநிலங்கள் கூட எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலம். சரியா? அப்போ இந்தியால அதிகமான இந்திய மாநிலங்கள் கூடிய எல்லை ஷேர் பண்ணக்கூடிய இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசம். இந்தியா கூட குறைவான மாநிலங்கள் கூட எல்லை பகிர்ந்தக்கூடிய மாநிலம்னா 2, ஒன்னு சிக்கிம், இன்னொன்னு மேகாலயா. இது வந்து நான் கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா கொஸ்டின். இது என்ன கேட்டிருக்காங்கன்னா குரூப் 1 குரூப் 2 கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க எக்ஸ்ட்ராவா. ஸோ அதனால மேப் வச்சு பாத்துக்கோங்க. இது இல்லாம ஒவ்வொரு ஸ்டேட்டும் எந்தெந்த மாநிலங்களோட எல்லையை பகிர்ந்து கொள்கிறது அப்படின்றது நீங்களா என்ன பண்ணணும், தேடி கண்டுபிடிச்சு படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ். சரியா? இப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த புக்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்தியா வந்துட்டு நம்ம இந்த டேட்டா சில இது நம்ம அங்க பார்த்தோம். இந்தியா உலகின் எத்தனாவது பெரிய நாடுன்னு கேட்டாங்கன்னா 7வது பெரிய நாடு. ஆசிய கண்டத்தில் எத்தனாவது பெரிய நாடுனா 2வது பெரிய நாடு. உலகின் 7வது பெரிய நாடு, ஆசிய கண்டத்தில் 2வது பெரிய நாடா இருக்கும். இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்பு கேட்கறாங்க அப்படின்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர். பூமியோட இந்தியாவோட பரப்பளவு எவ்வளவு அப்படின்னா 2.4%. பர்சன்டேஜ்ல கேட்பாங்க, 2.4% அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து எல்லைகள் நம்ம ஆல்ரெடி மேப்ல பார்த்தோம். எல்லைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எவ்வளவு நீளம் அப்படின்னா 15,200 கிலோமீட்டர் அதோட நாடுகள். அப்போ மேற்குல பாகிஸ்தான், அடுத்து வடமேற்கில் ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாள், பூட்டான், கிழக்குல வங்காளதேசம் மற்றும் மியான்மர். இந்த நாடுகள் கூட எல்லை பகிர்ந்துக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். இதுல எந்த நாடு கூட அதிகமான எல்லையை பகிர்ந்து கொள்ளுது, அதிகபட்சம் நீளம் வந்து 4156 கிலோமீட்டர் எங்கன்னா வங்காளதேசத்துடையும், குறைந்தபட்ச நீளம் 106 கிலோமீட்டர் எது கூட அப்படின்னா ஆப்கானிஸ்தான் கூடயும் பகிர்ந்துக்கிறது. இதுக்கப்புறம் இதோட இது வந்து நில எல்லை. அடுத்து பாக்குறது கடல் எல்லை. கடல் எல்லை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா தெற்குல இந்திய பெருங்கடல், வடக்குல வங்காள விரிகுடா, மேற்குல அரபிக்கடல். இந்த டேட்டா நம்ம கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இதோடைய நீளம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் நம்ம வந்து 3 பக்கம் கடலால் சொல்லப்படுதுன்னு சொல்லியிருப்போம். அதுல எத்தனை கிலோமீட்டர் தூரம் அப்படின்னா 6100 கிலோமீட்டர். சரியா? கடற்கரை நீளம் வந்து 6300 கிலோமீட்டர், 3 பக்கத்தை மட்டும் சேர்த்து. இதுல நான் ஆல்ரெடி சொன்னேன் மொத்த நீளம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தீவு கூட்டங்களையும் சேர்த்து அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கன்னா என்ன எழுதணும், 7516.6 அல்லது 7517 கிலோமீட்டர் தோராயமா கேட்கறாங்கன்னா இது எழுதிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நிறைய கேட்கப்பட்டது, இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கும் ஆழமற்ற கடல் பகுதி அல்லது பிரிக்கும் பகுதி எதுன்னு கேட்பாங்க, பாக் நீர்சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீர்சந்தி எதுன்னு கேட்பாங்க, பாக் நீர்சந்தி. சரிங்களா? இந்த டேட்டா படிச்சாலே ஒரு கொஸ்டின், இப்ப நான் சொன்ன வரைக்கும் படிச்சாலே கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் நம்ம என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ண முடியும். அப்போ இந்தியாவும் உலகத்தோட கம்பேர் பண்ணும்போது, நான் ஆல்ரெடி மத்திய ஆசியா சென்ட்ரல்ல இருக்குன்னு சொல்லி சொன்னோம்ல, அதை உலகத்தோட கம்பேர் பண்ணும்போது ஆசியாவுக்கு மத்தியிலையும் இந்த பக்கம் தெற்கு இந்தியாவோட ஆசியாவோட தெற்கு பகுதியிலன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்திய பெருங்கடல் வழியாக நம்ம ஐரோப்பிய நாடுகளுக்கும் போக முடியும், கிழக்காசிய நாடுகளுக்கும் போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லா நாடையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா எது செயல்படுது, இந்தியா செயல்படுதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதான் இணைக்கும் பாலமாக இந்தியா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்மளுடைய இந்த அண்டை நாடுகள் பார்த்தாலே அந்த அண்டை நாடுகளுடைய சேர்ந்து இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு துணைக்கண்டம் மாதிரி செயல்படுன்னு சொல்லுவாங்க. துணைக்கண்டம்னா என்னன்னா, ஒரு கண்டத்துல எந்த மாதிரியான கிளைமேட் கண்டிஷன் இருக்கோ, காலநிலை, வெஜிடேஷன், தாவரங்கள், இயற்கை பிரிவுகள்லாம் இருக்கோ, அதே மாதிரி அமைப்பு இந்தியால இருக்கிறதுனால இந்தியா அதோடைய அண்டை நாடுகளோட சேர்ந்து இந்த அமைப்பை கொண்டுள்ளதுனால இது என்ன சொல்றோம், துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதான் இந்தியா ஒரு துணைக்கண்டம், அதோடைய அண்டை நாடுகள் பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாள், பூட்டான், இலங்கை இந்த நாடுகளோட சேர்ந்து துணைக்கண்டம் அப்படின்ற கான்செப்ட்ல கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வடமேற்கு, வடக்கு, வட இதுல வந்து இமயமலைகளால இந்தியா என்ன பண்ணிருக்கோம், பிரிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்ப வந்து சுத்தி கடல் எல்லாம் இருக்கு. இதான் இந்த கண்டம் துணை கண்டம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்திய இயற்கை பிரிவுகள், இந்தியாவுடைய இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள், மனித வளங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கான்டினென்ட்ல எந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குமோ அது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இந்தியால இருக்கு. அதனாலதான் இந்தியாவை என்ன பண்றோம் அப்படின்னா துணைக்கண்டம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இது வரைக்கும் இருக்கிறது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது பார்க்க போறது இன்னொரு கான்செப்ட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட அமைவிடமும் பரப்பளவு பத்தி பார்க்க போறோம். இந்தியாவோட அமைவிடமும் பரப்பளவுல ஃபர்ஸ்ட் நம்ம மேப் பார்த்துட்டு மேப்புக்கு அப்புறம் மேல வரலாம். சரிங்களா? இப்ப இதுல மேப் பார்க்கறதுக்கு முன்னாடி அதோடைய டிகிரி பார்க்கலாம். இந்தியா வந்து 8 டிகிரி 4 மினிட்ஸ் வட அச்சம் முதல் 37 டிகிரி 6 மினிட்ஸ் வட அச்சம் வரையிலும், 97 டிகிரி 25 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் 68 டிகிரி 7 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரையிலும் பரவி உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அச்ச பரவல் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம இந்த குளோப்ல பார்க்கலாம். இப்ப இந்த மேப்ல பாருங்க, இந்தியாவுடைய லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஆல்ரெடி சொல்றோம். இதுல நம்ம டிகிரி பேஸ் பண்ணி பிரிப்போம். டிகிரி பேஸ் பண்ணி பிரிப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 0 டிகிரி கிட்டத்தட்ட கீழே போகும், சரியாங்களா? அதை எக்ஸாக்டா இந்த மேப்ல கொடுத்துருப்பாங்க. இந்த 0 டிகிரியை நம்ம என்ன சொல்லுவோம்னா பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லுவோம். 0 டிகிரியை பூமத்திய ரேகைன்னு சொல்லுவோம். நான் ஒரு பிக்சர்ல காட்டுறேன். இது வந்து பூமத்திய ரேகை. இதை வந்து அச்சக்கோடுன்னு சொல்லுவோம். பூமிக்கு கிழக்கு மேற்காக வரையப்பட்ட கோடுகளை எந்த கோடுகள்னு சொல்லுவாங்க? அச்சக்கோடுகள் சொல்லுவாங்க. பூமிக்கு வடக்கு தெற்காக வரையப்பட்டுள்ள கோடுகள் எதுன்னு கேட்டாங்கன்னா தீர்க்க கோடுகள்னு சொல்லுவாங்க. சரியா? தீர்க்க கோடு எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம டிரா பண்ற மாதிரி இருக்கும். இதை வந்து தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? வடக்கு தெற்காக வரையப்பட்டுள்ள இது வடக்கு, இது தெற்கு. வடக்கு தெற்காக வரையப்பட்டுள்ள கோடுகள் வந்து தீர்க்க கோடுகள்னு, கிழக்கு மேற்காக வரையப்பட்ட கோடுகளை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அச்ச கோடுகள்னு சொல்லுவோம். இப்போ இந்த அச்ச கோடுகளை பொறுத்து நம்ம பிரிக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 0 டிகிரி. இந்த 0 டிகிரியை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த 0 டிகிரி பூமத்திய ரேகை. இந்த 0 டிகிரில இருந்து மேல 23.5 டிகிரி, சரியா? 23.5 டிகிரி அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கடக ரேகை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய பகுதியை வந்து பாத்தீங்கன்னா 23.5 டிகிரி வந்து பாத்தீங்கன்னா மகர ரேகை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த 0 டிகிரி அப்படின்றது மேல இருக்கிற போர்ஷனை வட அரைக்கோளமாகவும் கீழே இருக்கிற போர்ஷனை தென் அரைக்கோளமாகவும் பிரிக்கும். சரியா? அப்ப 0 டிகிரிக்கு மேல இருக்கிற அந்த பாதி அரை இந்த போர்ஷன் இருக்குல்ல, இந்த வந்து வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம் சொல்லுவோம். அப்ப மேல இருக்கக்கூடிய 23 டிகிரி கடக ரேகைனும் கீழே இருக்கிற 23 டிகிரி மகர ரேகைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அதுக்கு கீழே வரக்கூடிய 66.5 டிகிரி ஒண்ணு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அண்டார்டிக் வட்டம் சொல்லுவோம். மேல இருக்கக்கூடிய 66.5 டிகிரி வந்து ஆர்டிக் வட்டம் சொல்லுவோம். இது ஆர்டிக் வட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அண்டார்டிக் வட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேல இருக்கிறத வட துருவம், இது வந்து 90 டிகிரி. கீழே இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி 90 டிகிரி. இதை வந்து தென் துருவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பூமியை இந்த பூமத்திய ரேகை என்ன ஆகுது அப்படின்னா வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம் சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டா பிரிக்குது. இதுல அச்சக்கோடுகள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. பூமியில் எத்தனை அச்சக்கோடுகள் இருக்கு அப்படின்னா இது ஒரு 0 அப்படின்றது ஒரு கோடு, பிளஸ் மேல வந்து ஒரு 90, பிளஸ் கீழே ஒரு 90. டோட்டலா எத்தனை கோடுகள் இருக்கு அப்படின்னா 181 கோடுகள் இருக்கு. அப்ப மொத்தம் எத்தனை அச்சக்கோடுகள் லாட்டிடியூட் இருக்குன்னு கேட்பாங்க. சோ இது எத்தனை கோடுகள் இருக்கு அப்படின்னா மொத்தம் 181 அச்சக்கோடுகள் இருக்கு. சரியா? அப்ப பூமியை வடக்கு தெற்கா பிரிக்கக்கூடியது எது அப்படின்னா வடக்கு அரைக்கோளம் தெற்கு அரைக்கோளமா பிரிக்கக்கூடியது பூமத்திய ரேகை. இதே மாதிரி பூமியை வந்து பாத்தீங்க அப்படின்னா 0 டிகிரி அப்படின்றது பிரைம் மெரிடியன் சொல்லுவாங்க, அதாவது முதன்மை தீர்க்க கோடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வடக்கு தெற்கு, அதாவது வடக்கு தெற்கா வரையப்பட்ட கோடுகளை வந்து நம்ம என்ன சொன்னோம்னா தீர்க்க கோடுகள்னு சொல்லுவோம். இதுல இந்த 0 டிகிரி தீர்க்க கோடு பூமியை இந்த பக்கம் கிழக்கு அரைக்கோளம்னு இந்த பக்கம் மேற்கு அரைக்கோளம்னு ரெண்டு பார்ட்டா பிரிக்கும். சரிங்களா? இப்ப இந்த கிழக்கு அரைக்கோளம் மேற்கு அரைக்கோளம் ரெண்டு பார்ட்டா பிரிக்கும் போது இதுக்கு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா 180 கோடுகளும் இதுக்கு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா 180 கோடுகளும் இருக்கும். அதாவது இங்கிட்டு 180 இந்த பக்கம் 180. இந்த 0 டிகிரிக்கான ஆப்போசிட் வந்து பாத்தீங்கன்னா 360வது டிகிரி கோடு வரும். சரியா? அப்ப மொத்தம் எத்தனை தீர்க்க கோடுகள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா 360 தீர்க்க கோடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரியா? 360 தீர்க்க கோடுகள் இருக்கு. ஆனா 181 அச்ச கோடுகள் இருக்கு. இது ரெண்டும் முக்கியமான கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. பட் இதுல இல்ல, 6th புக்ல இருக்கும். நம்ம அது கண்டென்ட் வரும்போது நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப வந்து எத்தனை தீர்க்க கோடுகள் இருக்கு, அச்ச கோடுகள் இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம இந்த முக்கியத்துவத்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த இதை பாத்தீங்கன்னா இங்க பூமத்திய ரேகை அப்படின்றது இந்தியாவுக்கு கொஞ்சம் கீழே போகுது, இது 0 டிகிரி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த முதன்மை தீர்க்க கோடு எங்க அப்படின்னா கிரீன்விச் அப்படின்றது இங்கிலாந்துல இருக்கு. இங்கிலாந்துல லண்டன்ல இருக்கக்கூடிய இடம் தான் கிரீன்விச். இந்த இடத்துல வரக்கூடிய கோடு வந்து முதன்மை தீர்க்க கோடு. அப்ப இந்தியா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மேப் படி பாத்தீங்கன்னா இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது வந்து கிழக்கு. அப்ப இந்த போர்ஷன் வந்து வட கிழக்கு. அப்ப இந்தியா எங்க லொக்கேட் ஆயிருக்கு? வடகிழக்கு போர்ஷன்ல லொக்கேட் ஆயிருக்கு. சரியா? இது ரொம்ப முக்கியம். அந்த டிகிரி பேஸ் பண்ணி எங்க லொக்கேட் ஆயிருக்கு. அப்போது நம்ம இந்த 0 டிகிரி, அதாவது இந்த 0 டிகிரிக்கு மேல வடக்கு பகுதியில வரனால இது 8 டிகிரி 4 மினிட்ஸ் வடக்கு முதல் 37 டிகிரி 6 மினிட்ஸ் வடக்கு வரைக்கும் சொல்லியிருப்போம். அதே மாதிரி இந்த இதுக்கு கிழக்குல வரனால இந்த டிகிரி வந்து பாத்தீங்கன்னா 68 டிகிரில இருந்து 97 டிகிரி வரைக்கும் மென்ஷன் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. எல்லாமே பாத்தீங்கன்னா மேப் வச்சு படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ இதாங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 8 டிகிரி 4 மினிட்ஸ் வட அச்சு முதல் 37 டிகிரி 6 மினிட்ஸ் வட அச்சம் வரையிலும், 68 டிகிரி 7 மினிட்ஸ் கிழக்கு தெற்கு முதல் 97 டிகிரி 25 மினிட்ஸ் கிழக்கு தெற்கு வரையிலும் பரவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியாவோட திட்ட நேரம் கால்குலேட் பண்ணோம். திட்ட நேரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த குளோப் இருக்கு இல்லையா, பூமி, இந்திய பூமி வந்து பூமி ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு எத்தனை நேரம், எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா பூமியோட மொத்த இது வந்து 360 டிகிரி. 360 டிகிரி எத்தனை மணி நேரத்துல சுத்தி வரும்? 24 மணி நேரத்துல சுத்தி வரும். அப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா 360 டிகிரி டிவைடட் பை 24 ஹவர்ஸ்ன்னு போட்டோம் அப்படின்னா 2 டேபிள்ல கிளியர் பண்ணலாம். 1 2 are 2, 2 2 are 4. இப்போ 13 2 36 0. சரி, 18 2 36. திருப்பி நம்ம பண்ணலாம். ஆறாயிரம் புள்ளி அடிக்கலாம். 2 6 12, 3 6 18, 4 2 15 2 30. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை டிகிரி ரொட்டேட் ஆகும்? 15 டிகிரி ரொட்டேட் ஆகும். ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை டிகிரி ரொட்டேட் ஆகும்? 15 டிகிரி ரொட்டேட் ஆகும். இதே ஒரு டிகிரிக்கு எவ்வளவு ரொட்டேட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடங்கள். சரிங்களா? அப்போ ஒரு டிகிரி அப்படின்றது 15ஆல் டிவைட் பண்ணா ஒரு 15 15, 4 15 60. அப்போ பூமி தன்னைத்தானே ஒரு டிகிரி ரொட்டேட் பண்றதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? 4 நிமிஷம் ஆகும். அதான் கொடுத்துருக்காங்க. ஒரு தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் 4 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்தியாவோட திட்ட நேரம் அப்படின்றது இந்தியா இங்க குஜராத்ல, இந்த பக்கம் 68 டிகிரி 7 மினிட்ஸ். குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லைகள் கேட்டாங்கன்னா கவுர்மேட்டா அப்படின்னு சொல்லுவோம். இதோட லாஸ்ட் அந்த இட டிகிரியில இருக்கக்கூடிய இடத்தோட பேர் அது கவுர்மேட்டா. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசம், இது வந்து குஜராத். அந்த பக்கம் அருணாச்சல் பிரதேசத்துல கிபித்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, கிபித்து. இது வந்து அருணாச்சல் பிரதேசத்தோட கிழக்கு எல்லை, இது மேற்கு எல்லை. அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்ப இந்த டேட்டா இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த தீர்க்க கோடுகளை பேஸ் பண்ணி நம்ம பிரிக்கணும். இப்ப டோட்டலா அருணாச்சல் பிரதேசத்துல இந்த 97 டிகிரி 25 மினிட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய கிழக்கு. அப்ப இந்த இடம் வந்து கிபித்து அப்படின்னு சொன்னோம். ரெண்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸோ டோட்டலா இதுக்கு ரெண்டுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 29 டிகிரி 18 மினிட்ஸ் அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? அப்ப இந்தியாவுடைய கிழக்குல இருந்து இந்த கிழக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய டிகிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த 29 டிகிரியும் 18 மினிட்ஸ் கோடுகளும் இருக்கும். நம்ம பூமி ரொட்டேட் ஆகிறதுக்கு ஒரு டிகிரி ரொட்டேட் ஆகிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? 4 நிமிஷம் ஆகும்னு சொன்னா இல்லையா? அப்ப 29 டிகிரி 18 மினிட்ஸ் ரொட்டேட் ஆகணும்னா எத்தனை நிமிஷம் ஆகும் அப்படின்னா 1 மணி நேரம் 57 நிமிடம் 12 வினாடிகள் எடுத்துக்கொள்ளும். இதை தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அக்யூரேட்டா 2 ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். தோராயமா சொல்லும் போது 2 மணி நேரம் சொல்லுவோம். சரிங்களா? இது எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு நாடு அந்த நாட்டோடைய திட்ட நேரம் வகுக்கணும் அப்படின்னா ஒரு நாட்டோடைய இப்ப இந்தியாவோட இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து இவ்வளவு இந்த கொடுத்துருக்காங்களா 97 டிகிரி 25 மினிட்ஸ்ல இருந்து 68 டிகிரி 7 மினிட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு ரொட்டேட் ஆகும்போது சூரியன் ஃபர்ஸ்ட் இங்கதான் உதயமாகும். அப்ப இங்க இருந்து இங்க வரும்போது பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் டிஃபரன்ஸ் இருக்கும். இப்ப நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க அட்வான்ஸா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்துருவாங்க, இவங்க 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எழுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு சூரியன் வந்து உதயமாகக்கூடிய டைம் இவங்க 2 பேருக்கு பாத்தீங்கன்னா அரௌண்டா நமக்கு 2 ஹவர்ஸ் இருக்கும், 2 மணி நேரம் டிஃபரன்ஸ் இருக்கும். அப்போ ஒரு நாட்டுக்கு இவங்களுக்கு ஒரு டைமும் இவங்களுக்கு ஒரு டைமும் நம்ம வச்சுக்க முடியாது. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா திட்ட நேரம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. அப்ப இந்தியாவுக்கு திட்ட நேரம் அப்படின்ற கான்செப்ட் எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா இந்த மொத்த நாட்டுக்கும் ஒரே மாதிரியான டைம் வச்சுக்கிறதுக்காக. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல அக்யூரேட்டா ஒரு ஆங்கிள் கிரியேட் பண்ணி அந்த இடத்துல ஒரு லைன் டிரா பண்ணாங்க. அதான் 82 டிகிரி 30 மினிட்ஸ். சரியா? 32 டிகிரி 82 டிகிரி 30 மினிட்ஸ்ல ஒரு லைன் வரைஞ்சாங்க. அதான் இந்திய திட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்திய திட்ட நேரம் அப்படின்ற கோடு கேட்பாங்க. எந்த டிகிரினா 82 டிகிரி 30 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம், 30 வினாடி. இது இந்த இது கட் ஆகுது இல்லையா, இந்த இடத்தோட பேர் வந்து மிர்சாப்பூர். அலகாபாத் பக்கத்துல மிர்சாப்பூர் அப்படின்ற இடம் இருக்கு. அங்கதான் என்ன இருக்கு அப்படின்னா இந்தியாவுடைய திட்ட நேரம் இருக்கு.
சரி, இந்த இந்திய திட்ட நேரம் வந்து பாத்தீங்கன்னா 82 டிகிரி 30 மினிட்ஸ். இப்ப நம்ம ஆல்ரெடி முதன்மை தீர்க்க கோடுன்னு ஒண்ணு பார்த்தோம். முதன்மை தீர்க்க கோடு எங்க இருக்கு அப்படின்னா கிரீன்விச்ல, இங்கிலாந்துல இருக்கு. இப்ப இந்த இங்கிலாந்துல இருக்கக்கூடிய முதன்மை தீர்க்க கோடுக்கும் இங்க இந்தியால இருக்கக்கூடிய இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இந்த முதன்மை தீர்க்க கோடுக்கும் இந்தியாவுடைய இந்த 82 டிகிரிக்கும் எவ்வளவு டைம் டிஃபரன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து 0 0 டிகிரி அப்படின்னு சொல்லணும். இந்தியாவோட இது 82 டிகிரி 30 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா 15 டிகிரிக்கு 1 ஹவர் எடுத்திருப்போம். அப்போ 30 டிகிரிக்கு 2 ஹவர்ஸ், அப்புறம் 45க்கு 3, 60க்கு 4, 75க்கு 5 ஹவர்ஸ். மீதி இதுல வந்து பாத்தீங்கன்னா 75 போச்சுன்னா மீதி எவ்வளவு இருக்கும்? 7.5 ஹவர்ஸ் இருக்கும், 7.5 மணி நேரம் இருக்கும். அப்ப 7.5 மணி நேரத்துக்கு என்ன வரும் அப்படின்னா 30 நிமிடம் வருமா? 30 மினிட்ஸ் வரும். அப்போ கிரீன்விச்ல இருந்து, அதாவது 82 டிகிரி 30 மினிட்ஸ் நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் டைம், 0 டிகிரின்றது கிரீன்விச் டைம். அப்ப இதுல இருந்து இங்க வரணும் அப்படின்னா 5.5 மணி நேரம் ஆகும். சரிங்களா? அப்ப இவங்களோட நம்ம எவ்வளவு அட்வான்ஸா இருக்கோம்னா பிளஸ் 5:30 GMT அப்படின்னு சொல்லுவோம். சரியா? கிரீன்விச் மெரிடியன் டைம் விட நம்ம எவ்வளவு இருக்கோம்? 5.5 மணி நேரம் என்ன ஆகும் அட்வான்ஸா நம்ம இருப்போம். அதான் வந்து பிளஸ் 5:30 GMTன்னு சொல்லியிருப்போம். ஸோ இதை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, திட்ட நேரத்துல நம்ம கிரீன்விச் மெரிடியன் டைமுக்கும் நமக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. சதம் கொடுத்திருக்கோம். இந்தியாவின் கிழக்குள்ள அருணாச்சல் பிரதேசத்துல மேற்குள்ள குஜராத்தை காட்டிலும் 2 மணி நேரம் என்ன இருக்கு முன்னாடியே சூரியன் உதயமாகிறது. ஸோ இந்த நேரத்தை வேறுபாட்டை தவிர்க்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா 88 டிகிரி 30 மினிட்ஸ் என்ன சொல்றோம், திட்ட நேரமா வச்சுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். 88 டிகிரி 30 மினிட்ஸ் திட்ட நேரமா வச்சுக்கிறோம். இதான் இந்திய தல நேரம் அல்லது இந்திய திட்ட நேரம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். இந்த திட்ட நேரம் கோடு எங்க எந்த இடத்துல அக்யூரேட்டா பாஸ் ஆகுது அப்படின்னா மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்து வழியா பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி. அப்ப இந்தியாவுக்கும் கிரீன்விச்சுக்கும் இருக்கக்கூடிய டைம் டிஃபரன்ஸ் எவ்வளவு அப்படின்னா 5 மணி நேரம் 30 நிமிடம். சரி, 5 மணி நேரம் 30 நிமிடம்ன்றது இந்தியாவுக்கும் கிரீன்விச்சுக்கும் இருக்கக்கூடிய டைம் டிஃபரன்ஸ். இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்தியாவுடைய எக்ஸாக்ட் எல்லைகள் கேட்பாங்க. இந்தியாவுடைய வடமுனை, தென்கோடி முனை, வடமுனை கேட்பாங்க. இந்தியாவுடைய தென்கோடி முனை எங்க இருக்கு அப்படின்னா பிக்மலியன் ஐலாண்டுன்னு சொல்லுவோம். எங்க அப்படின்னா நம்மளுடைய அந்தமான் நிக்கோபார் தீவுல இருக்கு. அது வந்து 6 டிகிரி 45 மினிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது எங்க இருக்கு அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்துல இருக்கு. அந்த இடம் தான் தென்கோடி முனைன்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் வந்து இந்திரா முனை. சரியா, இந்திரா முனை அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வடமுனை எதுன்னு கேட்டாங்கன்னா இந்திரா கோலு. அது எங்க இருக்கு அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கும். அது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கும். நான் பிக்சர்ல காட்டுறேன். அது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. இங்க இந்தியாவுடைய தென்கோடி முனை இங்க இருக்கக்கூடிய பிக்மலியன் ஐலாண்டு, வடமுனை வந்து இங்க இருக்கும். நிலவியல்ல இந்தியாவுடைய தெற்கு முனை எதுன்னு கேட்டாங்கன்னா குமரி முனை 8 டிகிரி 4 மினிட்ஸ் இருக்குல்ல, இது குமரி முனை. அதனால இந்த 3 இடமும் ரொம்ப முக்கியம். இந்த இதுல தெற்கு முனை அப்படின்னா குமரி முனை 8 டிகிரி 4 மினிட்ஸ்ல இருக்கு. தென்கோடி முனை அப்படின்னா பிக்மலியன் அல்லது இந்திரா முனைன்னு சொல்லுவோம். 6 டிகிரி 45 மினிட்ஸ்ல இருக்கும். வடமுனை அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்திரா கோலு 37 டிகிரி 6 மினிட்ஸ்ல இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து கிழக்கு முனை 97 டிகிரி 25 மினிட்ஸ். இது வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், கிபித்து அப்படின்னு சொல்லி ஒரு இடம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மேற்கு முனை வந்து 68 டிகிரி 7 மினிட்ஸ்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கவுர்மேட்டா, குஜராத்ல இருக்கு கவுர்மேட்டா.
இதோடைய வடக்கு தெற்கு நீளம் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலா 3214 கிலோமீட்டர். இந்த குமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் மொத்தம் எவ்வளவு நீளம் அப்படின்னா 3214 கிலோமீட்டர். அதே மாதிரி குஜராத்ல இருந்து அருணாச்சல் பிரதேசத்துக்கு இதுவரைக்கும் இதோடைய கிழக்கு மேற்கு நீளம் எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 2933 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா 23 டிகிரி கடக ரேகை நம்ம இந்தியா வந்து ரெண்டா பிரிக்கும். இந்த இருக்கு இல்லையா, இதுல இருக்க வர்றது இந்த ரேகை வந்து கடக ரேகைன்னு சொல்லுவோம். இந்த கடக ரேகை வந்து பாத்தீங்கன்னா 23 டிகிரி. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை ரெண்டு பார்ட்டா பிரிக்கும். அதான் 23 டிகிரி 30 மினிட்ஸ்ன்னு கொடுத்திருப்பாங்க. இதுக்கு மேல இருக்கிறது வந்து வடக்கு, அதாவது மித வெப்பமண்டல பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து வெப்பமண்டல பகுதின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த போர்ஷனை அப்ப இந்தியாவை வடக்கு பகுதியை மித வெப்பமண்டலமாகவும் தெற்கு பகுதியை வெப்பமண்டல பகுதியாகவும் இது ரெண்டையும் பிரிக்கிறது எது அப்படின்னா இந்த கடக ரேகை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நமக்கு எத்தனை மாநிலம் இருக்குன்னா 28 மாநிலமும் 8 யூனியன் பிரதேசமும் இருக்கு. அதை வந்து மாத்திக்கோங்க. 28 மாநிலமும் 8 யூனியன் பிரதேசங்களும் இந்தியால இருக்கும். இது ரொம்ப முக்கியம். ஆந்திர பிரதேசம் இந்தியால இருந்து பிரிக்கும் போது அமராவதி ஆந்திராவுக்கு கேபிட்டலா மாத்துனாங்க. அப்படி அமராவதி ஆந்திராவோட கேபிட்டலா மாத்தும் போது இப்ப ஆந்திரா வந்து எப்ப பிரிச்சாங்க? 2014 ஜூன்ல பிரிச்சாங்க. அப்படி பிரிக்கும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு மாநிலமா பிரிச்சிருப்பாங்க. ஆந்திராவுக்கு அப்போ ஹைதராபாத் வந்து கேபிட்டலா இருந்தது, ஹைதராபாத் கேபிட்டலா இருந்தது. இப்ப தெலுங்கானா பிரிக்கும் போது ஹைதராபாத் எங்க போயிடுச்சுன்னா தெலுங்கானாக்கு போயிருந்துருச்சு. அப்போ அது வரைக்கும் ஆந்திராவுக்கு கேபிட்டல் வேணும் இல்லையா? அதனால 2024 வரைக்கும், 2014ல இருந்து 2024 வரைக்கும் ஹைதராபாத் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் பொது தலைநகரமா இருக்கணும். 2024க்கு அப்புறம் ஆந்திராவுடைய தலைநகரம் அமராவதினும் தெலுங்கானாவுடைய தலைநகரம் ஹைதராபாத்தா மாறும்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இதுதான் இந்தியாவுடைய first part, introduction part. Plus இதுல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. மீதி இருக்கிறது அடுத்தடுத்த பார்ட்ல பார்க்கலாம். Thank you.